எனது கைத்தொழில் வந்து பனையோட சம்மந்தப்பட்ட ஈக்கோட சம்மந்தப்பட்ட சுழல் வேலை தான் செய்கிறேன் நான் செய்கிறது. அதில் பல டிசைன்லும் வேலை செய்வேன். இருபது வருஷத்துக்கு மேற்பட்டையாக செய்வேன். இது பதினேழு சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறேன், ஒன்பது பதக்கம் வச்சிருக்கிறேன், கீடியம் ஆறு வச்சிருக்கிறேன். அண்டை கிடைச்சத்தோடு ரெண்டு எட்டு. எல்லாருக்கும் கவலை தான், என்னோட இது மறைஞ்சிருமோன்று கவலை. எங்களை ஏரியாவில் செய்யணும், எங்களை டிசைனை செய்யணும். ஆனால் எங்களை போல மினக்கட்டு செய்கிற அளவுக்கு திறமை இல்லை. இருபது வருஷம் நான் செய்யாமல் விட்டிருந்தும் தொடர்ந்து செய்கிறேன். எல்லாம் பழகி செய்யுங்கூட இப்போ ஐயா எல்லாரும் படிக்கிறவையும் உத்தியோகங்களையும் தான் எதிர்பார்க்கவே தவிர தொழில்களில் யாருமே எந்த தொழிலுமே பழக்கமே இல்லை, எந்த தொழிலுமே செய்யணும் இல்லை. சாதாரண ஒரு எங்களோட தொழில் சரி, ஒரு மரஞ்சிக்கிற தொழில் சரி, ஒரு சுருட்டு சுற்றுற தொழில், எந்த தொழிலுமே பண்ணுறது. இப்போ படிப்பும் உத்தியோகமும் கேம்பஸ். எங்களோட அப்பா அம்மா எல்லாம் இதில் தான் எங்களுக்கு நகைகள் செய்து தந்தோம்.
யுத்தம் முடிவடைந்தும் மீண்டும் தமிழர்களின் பொருளாதார வளங்கள் மிகவுமே மோசமடைந்து கொண்டிருக்கின்றது என்பது எல்லோரும் அறிந்த உண்மையாகும். ஆகவே தமிழர் பகுதிகளில் குறிப்பாக வடமாகாணத்திலே பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வளங்களாக இருக்கின்றது கடல் வளம் ஒன்று, விவசாயம், மற்றது பனை வளம். உண்மையில் இந்த பனை வளம் என்று சொன்னால் தமிழர்கள் அன்று தொட்டு இன்று வரை நீண்ட காலமாக இந்த பனை வளத்தை சரியாக பயன்படுத்துகின்றார்கள் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றன. அந்த வகையிலே பனை வளம் என்பது வடபகுதியை பொறுத்த மட்டில் நிறைய இருக்கின்றன. அது சரியாக பயன்படுத்தினால் எமது பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம் உயரும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்குமே இடமில்லை. ஆனால் அவ்வாறான ஒரு பனை வளத்தை பயன்படுத்தி எமது தமிழர்கள் இதை செய்வார்களாக இருந்தால் நாம் என்றோ முன்னேறி கொண்டே இருக்கலாம். இது எமது பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் பெரும் வழியாக இருக்கின்றன. ஆனால் அவ்வாறான பனை வளங்களை பயன்படுத்தி தமிழர் தாயகத்தில் தொழில் முயற்சிகளை உருவாக்கி கொண்டு இருக்கின்றது என்றால் அது மிகவும் அரிதாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையிலே வடமாகாணத்திலே குறிப்பாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபையிலே ஒரு அம்மா நீண்ட காலமாக இந்த பனைசார் உற்பத்தி பொருட்களில் குறிப்பாக பனை ஓலை, பனை நார்களில் தயாரிக்கப்படும் சுளகு போன்றவற்றை கடுமையாக செய்து வருகின்றார். கூடுதலாக அதிகளவான வியாபாரத்தை செய்து வந்தாலும் கூட இவ்வாறான பனைசார் உற்பத்தி பொருட்களை தொடர்ச்சியாக செய்து வருவதற்கு இனிவரும் இளைய சமூகத்தினர் இத்தொழிலில் நாட்டம் காட்டுகின்றார்கள் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கு. இவ்வாறான பனைசார் உற்பத்தி பொருட்களை வந்து தனிநபராக வீட்டிலிருந்து செய்வதற்கு அப்பால உண்மையிலே ஒரு கிராமம் சார்ந்து அக்கிராமத்தில் இருக்கின்ற முயற்சியாளர்களை இனங்கண்டு அவர்கள் ஊடாக ஒரு நிறுவனமாக ஒரு கம்பெனியாக செய்து இதனை ஏற்றுமதிக்குரிய வழிவகையும் செய்து கொடுத்து எமது நாட்டின் பொருளாதாரத்தையும் அவர்களின் பொருளாதாரத்தையும் உயர்த்தி எமது அடையாளமாக இருக்கும் இந்த பனை உற்பத்தி பொருட்களையுமே வளப்படுத்தி கொண்டு வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் எமது கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக இன்று இந்த அம்மாவை தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். உண்மையில் இந்த அம்மா நீண்ட காலமாக சுலகு உற்பத்தியில் ஈடுபட்டு வருகின்றார். இவர் தொடர்பான ஒரு காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம்.
எனது பெயர் மோன மோகனசுந்தரன் சிவபாக்கியம். நான் சண்டிலிப்பாய் ஏ நூற்றி நாற்பத்தி நாலு இஎஸ்பியில் இருக்கிறேன். எனது கைத்தொழில் வந்து பனையோட சம்மந்தப்பட்ட ஈக்கோட சம்மந்தப்பட்ட சுழல் வேலை தான் செய்கிறேன் நான். செய்கிறது அதில் பல டிசைன்லும் வேலை செய்வேன்.
கிட்டத்தட்ட எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இருபது வருஷத்துக்கு மேற்பட்டாக செய்வேன். கலர் போட்டு போடுற சுழல் இந்த கலர் சுழல் கொண்டு கொண்டாந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தேன்.
சரி, கலர் என்ன மாதிரி போடு வண்டி போடுறீங்க? கலர் சாயம் வண்டி
அது எங்களுக்கு அந்த சாயம் கோழி சாயம்னு சொல்கிறது அது இருக்குது.
ஆ
இதுக்கு நாங்கள் செய்கிறது இருக்குது. வாங்க
ம் அது கலர் கலர் சுதாரா ஆ
சுழகு கொடுத்துட்டோம். இப்படி நாங்கள் செய்யும் போதையே அந்த இப்படி இப்படி இருக்கும், இப்படி இந்த முதுகு முதுகு இருக்கும், இந்த இப்படி நாங்கள் வைக்கக்கூடாது.
இதுக்கு இதுக்கு வந்து எப்படி இந்த ஆ ரைட் ரைட்.
அது செய்கிறதுலும் இது இருக்குது.
ஆ முறை இருக்குண்ணே.
ம் எங்கள் பழக்கப்பட்டவங்கள் நாங்கள் செய்கிறோம்.
ம்
எங்களை கைக்குள்ளே தான் எல்லா வேலையும் கிடக்குது.
இல்லை,
இதான் நல்லா இப்படி அளந்தோன்னா மூன்று பேர் ஆகும்.
ஆ மூன்று வேணும் என்ன?
ம் ஜனாதிபதி பரிசு, பதக்கங்கள், சர்டிஃபிகேட்டு பதினேழு சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறேன். ஒன்பது பதக்கம் வச்சிருக்கிறேன். கீடியம் ஆறு வச்சிருக்கிறேன். அன்றைய கிடைச்சத்தோடு ரெண்டு எட்டு. நாளைக்கும் ஜிஎஸ் ஆஃபீஸில் ஒரு கௌரவிப்பு இருக்குது. அன்றைக்கு நாலாம் தேதி கச்சேரியில் வச்சு அதில் சாரி பெட்ஷீட்டு துவாய் தந்தது. நாளைக்கும் ஏஜிஎஸ்சில் ஜிஎஸ் ஆஃபீஸில் கௌரவிப்பு இருக்குது. ஜனாதிபதி இதால் ஜனாதிபதி பரிசு கிடைக்கிட்டு பெறுறதுக்காக போகிறது. தலைமுறை கொண்டு போகிற அளவுக்கு இல்லை. என்னோட மகள் மகன் செய்கிறது இல்லை, செய்கிறது இல்லை. எல்லாருக்கும் கவலை தான், என்னோட இது மறைஞ்சிடுமோன்னு கவலை. எங்களை ஏரியாவில் செய்யணும், எங்களை டிவிஷனில் செய்யணும். ஆனால் எங்களை போல் மினக்கட்டு செய்கிற அளவுக்கு திறமை இல்லை.
நீங்கள் என்னென்ன பழைய
எங்களோட அம்மா அப்பாவை செய்து, எங்களோட பாட்டிக்கு அவங்க அம்மம்மாவை செய்து அப்படியே பழைய பழைய இருபது வருஷம் நான் செய்யாமல் விட்டிருந்தும் தொடர்ந்து செய்கிறேன்.
அதுக்கு மூலப்பொருள் எல்லாம் எங்கே இருக்கீங்க?
அதுவும் அந்த வெளியில கொடிகாமம், மன்னர், சாவச்சேரி அப்படியே இந்த வெயில் காலங்களில் போயிட்டு தான் இருக்கும். மழை வந்தாலும் எங்களுக்கு சரி வராது. அதே மாதிரி பனை மட்டும் ம வெயில் காலங்கள் எடுத்து எங்களோட பதத்துக்கு எடுத்து வச்சு ஸ்டொக் பண்ணி தான் நாங்கள் செய்வோம். எங்களுக்கு கீழ்பட்டையாக்கள் இதோட சம்மந்தப்பட்டையாக்கள் தொழில் தொடர்ந்து செய்ய வேணும், செய்கிறாங்க. ஆனால் இதுக்கேற்ற மாதிரி மினக்கெடுதல் இல்லை. இப்போ நான் வந்து வீட்டில் வேலை இல்லாமல் வந்து இல்லை மினக்கெடு இல்லையா, எனக்கு ஒரு எனக்கு கவர்மெண்ட் ஒரு கௌரவிப்பு இருக்குது, வந்து மினக்கெட்டு செய்தோண்டு இருக்கிறேன். விற்றால் காசு, விற்காவிட்டாலும் இதை கொண்டு போகிற கடையெல்லாம் கொடுக்கலாம். பத்து ரூபா கூடும் குறையும் கொடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இது பழுதாகாது தானே, பழுதாகாது. பத்து ரூபா இங்கேயும் பத்து ரூபா கூடுற வச்சு கூட்டி தான் கொடுக்குறோம். அதெல்லாம் எங்களை ஆஃபீஸ் வழியோ பழக்கங்கள். அதில் வட்டம் கொண்டு வந்தால் அதுதான் கேட்டுட்டு போகிறாங்க. வார திங்கக்கிழமை கொண்டு வந்து கொடுக்கணும், தீபாவளி தானே, அடுத்த திங்கக்கிழமை கொண்டு வந்து கொடுக்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை சுவாசம் செய்வீங்க?
பின்னுறதே பார்த்து செய்வேன். பட்டை கட்டி தந்தேன் என்றால் அது அது செய்கிறது தான் ஒரு ஆள் வேணும், ஒரு ஆம்பளை உதவி வேணும். மட்டை
மேக்ஸிமம் செய்ய முடியும் உங்களால்?
குறைஞ்ச பத்து செய்வேன். இப்போ இன்றைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வித்தரண்டா அதில் போய் சாமான் எடுக்க வேண்டியது. அதில் ஒரு மூவாயிரம் ரூபாய் செலவழிக்கணும்னா அதில் ஆறாயிரம் ரூபாய் வருந்தேன். அதில் ஒரு மூவாயிரம் ரூபாய் போச்சுன்னா அங்கே அப்படி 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 தான் நாங்கள் மிச்சம் எடுக்கிறோம். எல்லாம் பழகி செய்யுங்கூட இப்போ ஐயா எல்லாரும் படிக்கிறதையும் உத்தியோகங்களையும் தான் எதிர்பார்க்கவே தவிர தொழில்களில் யாருமே எந்த தொழிலுமே பழக்கமே இல்லை. எந்த தொழிலுமே செய்யணும் இல்லை. சாதாரண ஒரு எங்கட தொழில் சரி, ஒரு மரஞ்சீவிர தொழில் சரி, ஒரு சுருட்டு சுற்றுற தொழில், எந்த தொழிலுமே பண்ணுறது. இப்போ படிப்பும் உத்தியோகமும் கேம்பஸ். அப்போ நாங்கள் செய்கிற காலங்களில் நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா.
நீங்கள் ஆரம்பி
ஒரு இன்றைக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி இருநூறுவா போகும்போது இப்படி எங்கள் சாமான அதுக்கேற்ற விலை ஒரு கிலோ ஈக்கு முந்நூறுரூவாய்க்கு வாங்குறோம். அப்போ அதுக்கு மட்டை ஐம்பது ரூபா முடியுது ஒரு மட்டை. அதுக்கேற்ற மாதிரி தானே வச்சு நாங்கள் செய்யணும். எங்களுக்கு லாபத்தை எதிர்பார்க்கையில் விடாமுயற்சி.
ஆனால் செய்தால் லாபம் வரும்.
ஓ, இதை தொட்டு தானே நாங்கள் சீவிக்கிறோம், சீட்டு கட்டுறோம், நகைகள் வாங்குகிறோம், ஒரு லோன் எடுக்கிறதா கட்டுறோம், அதெல்லாம் செய்ய இல்லை. வேறு தொழில்கள் இல்லை. எங்களோட அப்பா அம்மா எல்லாம் இதில் தான் எங்களுக்கு நகைகள் செய்து தந்தவங்க.